கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்திலும் உபாகமம் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை தியானிக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக, அவ்வாறு செய்கின்றவனை கர்த்தர் தண்டியாமல் விடார் என்று பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய நாமம் வீணிலே வழங்கப்படுகிறதற்கு காரணம் யார்? நாம் தானே, நம்முடைய வாழ்க்கை முறைதானே. சாட்சியற்ற வாழ்க்கை வாழுகின்ற பொழுது கர்த்தருடைய நாமம் வீணிலே வழங்கப்படுகிறது நம் வாழ்க்கையின் மூலமாக. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமானால், இப்பொழுது கிறிஸ்துவை அறிந்து ஆண்டவருடைய நாமத்தை ஆராதித்து கொண்டிருக்கிற ஒரு நபர் டாஸ்மாக் கடையில போய் நிற்கிற பொழுது அதை பார்க்கிற மற்றொருவர் என்ன சொல்லுவார்? ஆலயத்துக்கு போறாங்க, நல்லா ஜெபிக்கிறாங்க, வீட்டில் நல்லா பாடுறாங்க, வீட்டில் எப்போ பார்த்தாலும் கிறிஸ்தவ பாடல்கள் தொனித்து கொண்டிருக்கும். ஆனால் அவன் நிற்கிற இடத்த பாரு, டாஸ்மாக் கடையில. அப்ப அவங்க எதை வைத்து சொல்லுகிறார்கள்? அவர்கள் செய்கின்ற செயலை வைத்து கர்த்தருடைய வார்த்தைகளை ஒப்பிட்டு பேசுகின்றார்கள். இவங்க இப்படி கிறிஸ்தவங்களா இருக்கிறாங்க, என்ன பிரயோஜனம், அவங்க டாஸ்மாக் கடையில தானே போய் நிற்கிறாங்க. அப்ப இதனால யாருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது, வீணிலே வழங்கப்படுகிறது? நம்முடைய சாட்சியற்ற வாழ்க்கையின் மூலம் கர்த்தருடைய நாமம் அந்த இடத்துல வீணிலே வழங்கப்படுகிறது. மட்டுமா, இன்னும் நம்ம பேசுகிற பேச்சுகள் எவ்வளவுதான் வீட்டுல சத்தமா அல்லேலூயா என்று ஆராதித்து பாடல் பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி விட்டு அடுத்த நாள் காலையிலேயே வீட்டிற்கு முன்பதாகவோ வேலை பார்க்கிற ஸ்தலத்திலோ இல்லை நம்முடைய குடும்பத்திலோ ஏதோ ஒரு பிரச்சனையின் மூலம் வாயில வருகின்ற வார்த்தைகளை எல்லாம் பேசி கெட்ட வார்த்தைகளை மொழிந்து ஆக்ரோஷமாக நம்ம சண்டை போடுகிற பொழுது மற்றவர்கள் நம்மை பார்த்து என்ன சொல்லுவாங்க? நேற்றைக்கு தான் நல்லா சத்தம் போட்டு பாடல் பாடி ஆராதிச்சாங்க, அதே வாயினால இன்னைக்கு எவ்வளோ கேவலமா பேசுறாங்க, இவங்க எல்லாம் சர்ச்சுக்கு போய் என்ன பிரயோஜனம்? இப்படி சொல்லுகிற பொழுது யாருடைய நாமம் வீணிலே வழங்கப்படுகிறது? நம்முடைய பெயரா? இல்லை, நாம் ஆராதிக்கிற தேவனுடைய நாமம் தான் அவ்விடத்திலே தூஷிக்கப்படுகிறது, வீணிலே வழங்கப்படுகிறது நம்முடைய வாழ்வின் செயல்முறையின் மூலமாக. அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நம்ம நினைக்கலாம், நான் சின்ன சின்ன இந்த காரியங்களை தானே செய்கிறேன், நம்ம பண்றதை அநேகர் இன்னைக்கு உற்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவுதான் நம்ம ஆலயம் ஆலயம் என்று ஓடினாலும், கூட்டங்கள் கூட்டங்கள் என்று கடந்து சென்றாலும், வேதத்தை தூக்கி வைத்து மற்றவர்கள் பார்க்கும்படியாக வாசித்தாலும், சாட்சியற்ற வாழ்க்கை இருந்தால் அங்கே முன்பு சொல்வது இந்த உதாரணத்தை தான். எப்போ பார்த்தாலும் பைபிள் கையுமா தான் இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையை பாரு, குடும்பத்தை பாரு, அவங்க செய்கிறத பாரு, இப்படி என்று எடுத்துக்காட்டாக நம்மை சொல்லுகிற பொழுதெல்லாம் தேவனுடைய நாமத்தை ஒப்பிட்டு பேசுகிறதினால் அங்கே கர்த்தருடைய நாமம் வீணிலே வழங்கப்படுகிறது. எத்தனையோ கிறிஸ்தவர்கள் ஆண்டவருக்குள் இருக்கின்றார்கள், ஆனா அவங்க பிள்ளைங்க இன்றைக்கு தடுமாற்றத்தின் பாதையிலும் இன்றைக்கு ஆபாசமான உடைகளை தரித்தும் கர்த்தரோடு கர்த்தருக்கு பயப்படுகிற பயமின்றி வெளி தோற்றத்தில் எப்பேற்பட்ட ஒரு செயல்பாடுகளை வைத்து கொண்டும் அலைகிறதினால் மற்றவர்கள் அதனை எப்படியெல்லாம் இன்னைக்கு ட்ரோல் பண்றாங்க, எப்படியெல்லாம் பேசுறாங்க, இதனால யாருடைய நாம தூஷிக்கப்படுகிறது? எனக்கு அன்புக்குரியவர்களே, ஆண்டவருக்குன்னு ஊழியம் செய்கிறேன்னு செய்து கொண்டும், ஆண்டவருடைய ஊழியம் செய்கிற குடும்பத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டும் வீணான செயல்பாடுகளோடு கூட நாம் வாழ்கின்ற பொழுது, நம்முடைய நடைமுறைகள் இருக்கின்ற பொழுது, அதை மற்றவர்கள் சொல்லுகிற வேளையிலே இவைதானே கர்த்தருடைய நாமத்தை தானே ஒப்பிட்டு பேசுவாங்க, இவங்க எல்லாம் ஒரு ஊழியம் செய்கிறவங்களா, இவங்க எல்லாம் இப்படி பேசுறாங்களே, கையில பைபிள் வச்சிருக்கிறாங்களே, இப்படி உபதேசிக்கிறாங்களே, இப்படி என்று சொல்லுகிற பொழுது யாருடைய நாம தூஷிக்கப்படுகிறது? எனக்கு அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய நாமம் வீணிலே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அநேகருடைய வாழ்வின் மூலமாக. எவ்வளவுதான் உபவாசம் பண்ணி ஜெபித்தாலும், எவ்வளவுதான் திறப்பிலே நான் இருக்கிறேன் என்று சொன்னாலும், உங்களுடைய வாழ்வானது மற்றவர்களுக்கு முன்பதாக சாட்சியற்ற ஒரு ஜீவிதமாக இருக்குமாயின் நம்முடைய வாழ்வின் மூலமாகத்தான் இன்றைக்கு கர்த்தருடைய நாமம் வீணிலே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறதே தவிர மற்றவர்களை சாத்தான் என்று சொல்வதற்கு இங்கே இடம் இல்லாமல் போய்விட்டது. ஏனென்றால் அவனுடைய கிரியைகளை பார்க்கலாம், அவன் விரித்த வலைகளுக்குள் நாம் வாலண்டியரா போய் விழுந்து விட்டு நம்முடைய இஷ்டம் போல பேசி, இஷ்டம் போல வாழ்ந்து, இஷ்டம் போல உடுத்தி, இஷ்டம் போல அலங்கரித்து, இஷ்டம் போல எல்லாவற்றையும் செய்துவிட்டு நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று மார்த்தட்டி கொண்டு திரிவதினால் நீங்கள் தேவனுடைய நாமத்தை தூஷித்துக் கொண்டிருக்கிறீங்க. பதவியிலே அமர்ந்து கொண்டு பணக்காரன் என்கின்ற பெயரோடும் நாம் செல்வந்தன் என்கின்ற எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்கின்ற ஆணவத்தோடும் அங்கே நின்று கொண்டு அதிகாரத்தின் மீது வார்த்தைகளை வீசுவதினால் மற்றவர்கள் என்ன சொல்லுவார்கள்? அதை நாம் நினைத்து பார்க்கிறது இல்லை அல்லவா? பார்த்து கொண்டிருக்கின்றவர்களும் கேட்டு கொண்டிருக்கின்றவர்களும் கவனித்துக் கொண்டிருக்கின்றவர்களும் இவையெல்லாம் ஒரு ஆலயத்துக்கு வந்து என்ன பிரயோஜனம் என்று ஏளனமாக பேசுகிற பொழுதெல்லாம் அங்கே ஆலயம் என்றும் வேதம் என்றும் பைபிள் என்றும் உபதேசம் என்றும் ஊழியம் என்றும் எல்லாமே இந்த வேதத்துக்கு ஒப்புமையான வார்த்தைகளை பயன்படுத்த பயன்படுத்த நம் மூலம் தேவனுடைய நாமம் இன்றைக்கு வீணிலே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதீர்கள். எத்தனையோ வாலிபர்கள் நான் ஏசப்பாவுக்கு பிரியமா வாழணும்னு ஆசைப்படுகிறேன் என்று வாயினால மட்டும் இன்றைக்கு சொல்லிவிட்டு உள்ளத்துக்குள்ளே எவ்வளோ கர்த்தருக்கு பிரியமற்ற எண்ணங்களை வைத்துவிட்டு அலைகிறீர்கள். அது மட்டுமா, அம்மா அப்பா கூட இருக்கிற பொழுது நல்லவங்க போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு வெளியில இன்னைக்கு யார் யாரு கூடயோ ஊர் சுத்திட்டும் யார் யாரு கூட இப்போ உங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டு நிற்கிற பொழுது ஏதோ ஒரு நபர் உங்களை அறிந்தவர் பார்க்கிற பொழுது, இதெல்லாம் சண்டே கிளாஸ்ல டீச்சரா இருக்கிற பிள்ளை, கொயர்ல இருக்கிற பிள்ளை, அங்க வாலிபர்ல எல்லாமே முக்கியத்துவமா இருக்கிற ஒரு பிள்ளை, ஜெபக்குழுல இருக்கிற பிள்ளை, ஆனா இவ இப்படிப்பட்டவளா என்று மற்றவர்கள் ஒரு வார்த்தை எண்ணங்களிலே எழுப்புகிற பொழுதே உங்கள் மூலம் தேவனுடைய நாமம் அங்கே வீணிலே வழங்கப்படுகிறது. எனக்கு அன்புக்குரியவர்களே, ஒன்று மட்டும்தான் நான் சொல்லுகின்றேன். வேதத்தை அறிந்தும் புரிந்தும் தெரிந்தும் எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்ளாத ஒரு வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நீங்களே கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்கி கொண்டிருப்பீர்களே. ஆனால் உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம் சொல்லுகிறபடி அவருடைய நாமத்தை வீணிலே வழங்குகின்ற பொழுது அவர் அவர்களை தண்டியாமல் விடார் என்று சொல்லுகிறது. இன்னும் ஒரு வேத வசனம் அழகாக இருக்கும். நாம் எதை செய்தாலும் கர்த்தருடைய மகிமைக்கென்று செய்ய வேண்டும் என்று உண்மைதான். எதை செய்தாலும் தேவனுடைய நாமம் உங்கள் மூலம் மகிமை அடைய வேண்டும். பேச்சாக இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், போடுகின்ற உடைகளாக இருக்கலாம், செல்லுகின்ற வழிகளாக இருக்கலாம், பயன்படுத்துகின்ற பொருட்களாக இருக்கலாம். மற்றவர்களோடு கூட கலந்துரையாடுகின்ற பொழுது நீங்கள் அவ்விடத்திலே வெளிப்படுத்துகின்ற பழக்க வழக்கங்களாக கூட இருக்கலாம். எதுவானாலும் உங்கள் மூலம் கர்த்தருடைய நாம மகிமை அடைய வேண்டும். இந்த பிள்ளையா, இந்த மகனா, இவங்க வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று மற்றவர்கள் மகிமைப்படுத்தத்தக்க அளவிற்கு அமைய வேண்டுமே தவிர இப்படி இருக்கிறாங்களே என்று சொல்லத்தக்க அளவிற்கு மாறக்கூடாது. ஒவ்வொரு நாளும் கேளுங்க, ஏசப்பா என் மூலம் உங்க நாமம் இன்றைக்கு வீணிலே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறதே என்றால் இனிமேல் நான் அப்பேற்பட்ட காரியங்களை துணிகரமாக செய்யாதபடிக்கு தேவனே நீர் என்னை கண்டித்து உணர்த்தி நடத்துங்க. என்னை கட்டுப்பாட்டோடு கூட உமக்கு உகந்த ஒரு பாதையிலே வாழ்வதற்கு எனக்கு கிருபை தாங்க என்று சொல்லிட்டு அவர்கிட்ட கேளுங்க. இதுவரையிலும் செய்ததற்கு மன்னிப்பு கேளுங்க. அவர் இரக்கத்தின் தேவன், நிச்சயமாகவே இறங்குவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உங்கள் உம்முடைய நாமத்தை எத்தனையோ நேரங்களில் எங்களுடைய வாழ்வில் செயல்பாடுகள் மூலமாக நாங்கள் வீணிலே வழங்கின நாட்கள் உண்டு ஐயா. உம்மை அறிந்தும் உம்மை தெரிந்தும் உம்மை குறித்து நன்கு புரிந்திருந்தும் இன்றைக்கு எங்களுடைய வாயின் வார்த்தைகளினாலும் எங்களுடைய சரீரத்தின் இச்சைகளினாலும் நாங்கள் மற்றவர்களோடு பழகின்ற பழக்க வழக்கங்களினாலும் நண்பர்களுக்காக அப்பா எங்களுடைய மாயையான காரியங்களுக்காக எங்களுடைய சுயநலத்துக்காக உங்க நாமத்தை வீணிலே வழங்கின நாட்கள் உண்டு தகப்பனே. எங்கள் மாம்சத்துக்கு இன்றைக்கு இடம் கொடுத்து ஆவியிலே உம்மை துக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் ஐயா. எங்களுடைய குற்றங்களை மன்னிங்க அப்பா. இனிமேல் நாங்கள் இவற்றை உணர்ந்து கொண்டு உங்க நாமம் எங்கள் மூலம் வீணிலே வழங்கப்படாதபடி இருக்கும்படி கர்த்தர் எங்களை ஒவ்வொரு நாளும் கட்டுப்பாட்டோடு கண்டித்து நடத்துங்க, உணர்த்துங்க. எங்களோடு கர்த்தர் இடைப்படுங்க. உமக்கு உகந்த பாதையில எங்களை நடத்தி செல்லும் கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.